பொதுவாக வந்து இது கேட்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட, இந்த உலகத்துல பெரும்பான்மையாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா உங்களுடைய பார்வையில் என்னவாக இருக்கும்?
நான் எடுத்த உடனே இந்த எட்டு வழி பூர்வீகம் தான் நிறைய பேசுவேன். நான் எங்க சுத்தினாலும் அந்த பூர்வீகத்துக்கு போயிடுவேன். அது என்னை மாற்ற முடியாதுங்கிறதுல என்னை இயக்கிறது என்னுள்ள இருந்து இருக்கிறது அதுதான்.
ம்.
நான் இந்த பூர்வீகத்தை பத்தி மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அவநம்பிக்கையும் ஆன்மீக ரீதியா சாமியார்கள் மேல இருக்கக்கூடிய அவநம்பிக்கை, அவங்கவுங்க உழைச்சு அவங்கவுங்க வாழலாம்.
ம். ம்.
நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். பதினாறு செல்வங்கிறது எந்த அணுக்களும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் வாழ்றது.
ம்.
சித்தத்தை காத்தவன் சித்தன். இந்த உடலை பாதுகாத்தவன் எந்த அளவுக்கு பாதுகாக்குமோ அந்த அளவுக்கு தான் உயிர் வாழும். இந்த உலகத்துல எந்த ஒரு பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனை வர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்க இப்போ ஒரு உணவுன்னு எடுத்துக்கோங்க. அந்த காலத்துல யார் குடும்பத்தை வேணாலும் எடுங்க, நீங்க உங்க குடும்பமோ இல்ல பக்கத்து வீட்டுக்கார யார் குடும்பமா இருந்தாலும் ஒரு உங்க தாத்தா பாட்டி கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னு மட்டும் கேளுங்க, சொல்லுவான் எட்டு பேர், பத்து பேர், பன்னெண்டு பேர், பதினாறு பேர்.
ம்.
ஒவ்வொரு வீட்லயும் இத்தனை பேர் பிறந்ததா வரலாறு இருக்கும்.
ம்.
ஆனா இன்னைக்கு அத்தனை குழந்தை பிறப்புங்கிறது இல்லை. ஆனா அத்தனை குழந்தை பிறந்த அன்னைக்கு உணவு பற்றாக்குறை, கேழ்வரகு சாப்பிட்டோங்க நம்ம.
ம். ம். ம்.
அப்போ உணவு பற்றாக்குறை, சத்து பற்றாக்குறை இல்லை. இன்னைக்கு உணவு எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க நாகரிக உலகத்துல வாழ்றீங்க. அன்னைக்கு விவசாயத்தை விட இன்னைக்கு விவசாயம் கம்மி, ஆனா எல்லாருக்கும் உணவு இருக்கு.
ம்.
எப்படி? ஆனா அன்னைக்கு உணவுல சத்து இருந்தது, இன்னைக்கு நிறைய பேத்துக்கு உணவு இருக்கு, ஆனா உணவுல சத்து இல்லை. இப்போ ஒரு காய்கறியை தின்னா அது மிருகமோ மனிதனமோ சாந்த குணம் இருக்குங்கிறீங்க.
ம்.
கறி அப்படிங்கிற ஒரு நான்வெஜ்ஜை சாப்பிட்டா கொடிய மிருகம் பச்சையா சாப்பிடும். அப்போ நான்வெஜ்ஜை எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடிய எண்ணங்களும் கொடிய மிருக குணங்களும் வந்துருங்கிறீங்க. அந்த உணவினுடைய அணுக்களின் தன்மை உனக்குள்ள வெளிப்படுங்கிறீங்க. இன்னைக்கு ஹைபிரிட் மரம், ஓரின சேர்க்கை ஒட்டு செடி, ஓரின சேர்க்கை ஒட்டு செடி ஹைபிரிட். மூணு வருஷம் கழிச்சு காய்க்க வேண்டியது மூணு மாசத்திலே காய்க்குது. பதிமூணு வயசுலயே பூப்படைகிற பெண்ணு பதினெட்டு வயசுல ஆக வேண்டியது பதிமூணு வயசு, ஏழு வயசு, ஆறு வயசுல பூப்படையுது. சீக்கிரம் பூத்துருதா? ஏன்னா நீங்க திங்கிற உணவு அப்படி, விதை இல்லாத உணவு. அடுத்த தலைமுறை இல்லாத குழந்தைங்க நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு பெண்மை இல்லை, ஆண்களுக்கு ஆண்மை இல்லை.
ம்.
ஓரின சேர்க்கை செடி உணவுகளை சாப்பிடுறதுனால ஆணுக்கு ஆணை விரும்புறான், பெண்ணுக்கு பெண்ணை விரும்புறான். ஆண் எனக்கு திருமணம் வேண்டாங்கிறான், பெண் எனக்கு திருமணம் வேண்டாங்கிறான். ஆணுக்கு ஆண்மை இல்லை, பெண்ணுக்கு பெண்மை இல்லை.
பத்தாக்குறைக்கு இந்த அணுக்களின் குறைபாடால் திருநங்கைகள் நிறைய.
ம்.
அப்போ உணவே மருந்து, உறவே கடவுளுங்கிறது என்னுடைய தாரக மந்திரம். உன் உறவுகள் வாழ்ந்த மண்ணை மிதி, உன் உறவுகள் உண்ட உணவை சத்தோடு உண்ணு. அந்த சத்தான உணவு உன் தலைமுறையை காக்கும். வாழையடி வாழை வம்சம். புலிக்கு பிறந்தது பூனை ஆயிடுமா? புலியோட குட்டி புலி. காக்கையின் குஞ்சு முட்டை பறிச்சோன்னு குயில் ஆயிடுமா? காக்கம் தான். மனிதன் என்னுடைய முன்னாடி தலைமுறை யாரு? எங்க அப்பா அம்மாவினுடைய டிஎன்ஏ எனக்கு இருக்கு. அவங்க முன்னாடி தலைமுறை யாரு? அவங்க அப்பா அம்மாவுடைய டிஎன்ஏ எங்க அப்பா அம்மாவுக்கு. இதுக்கு தான் ஏழு தலைமுறைன்னு ஒரு பதிவு போட்டேன். அப்போ என் தாய் வழி தந்தையினுடைய டிஎன்ஏவுக்கு அடையாளம் வாழையடி வாழை வம்சம். பிறந்தது பூனை ஆகுது. மனுஷனா பிறக்கிறது அவ்வளவு கஷ்டம். மனிதனா பிறந்தவன் ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு. முருகன் அறிவுக்கு கடவுள்.
ம்.
சிவனின் நெற்றிக்கண்ணில் பிறந்தவன், அதாவது சூரியனின் அறிவான பிள்ளைகள் மனிதர்கள். இன்னைக்கு அந்த அறிவை பயன்படுத்தாம எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவை விட்டுட்டு அறியாமையினால அங்க பரிகாரம் இங்க பரிகாரம் இதை பண்றேன் அதை பண்றேன் அப்படின்னு பண்றதுனாலதான் எவ்வளவு பிரச்சனை. உணவு திங்கிற உணவுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இயக்கம். இன்றைய பிரபஞ்சத்துல இருக்கிற உணவுகளை உட்கொள்ளும் போது இனி வரக்கூடிய தலைமுறைக்கு அடுத்த பிறவி என்பதே இருக்காது. அடுத்த தலைமுறையே இல்லாத நீ ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. நீ படிக்கிற படிப்பு வேலை தரும், கல்விங்கிறது பாடம் உனக்கு டிகிரி தரும்.
ம்.
ஆனா இயற்கைங்கிற கல்வி இல்லாதது உன் தலைமுறையை அழிக்கும், உன் வம்சத்தை அழிக்கும். அப்போ அடுத்த தலைமுறை மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறு பிறவி எடுக்கும். மேனியை கொள்வாய், உடல் அழியும் உயிர் அழியாது. நாராயணன் சொன்னதும் அதுதான் அதுதான் மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறு பிறவி. இதை திதி தர்ப்பணம் கொடுக்கிறோம்னா நம்ம உடம்புல அவங்க அணுக்கள் உயிரோட இருக்கு, அவர்களுக்கு சத்து போயிடுச்சு. என் குலத்தின் அடையாளம் நான் தான். பத்து வாழை மரம் இருக்குன்னா அதை வெட்டினதுக்கு அப்புறம் ஒரு கம்பை நட்டு வச்சாலும் அதே வாழைக்கண்ணு தான் முளைக்கும். என் தலைமுறைக்கு அடையாளம் நான் இருக்கிறேன், என் வம்சத்தின் அடையாளம் நான் இருக்கிறேன். ராஜராஜ சோழனுடைய வம்சம் இருக்கு அப்படின்னு சொன்னா கடைசி பேரன் இருக்காங்க, அதே மாதிரிதான் என் தலைமுறை. அப்போ உன் முன்னோர்கள் உண்ட உணவும் உன் முன்னோர்கள் வணங்கிய இறைவனும் உன் குலத்தையும் உன் தலைமுறையும் காக்கும், வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கொடுக்கும். அப்போ தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உனக்கு பிரச்சனைக்கு காரணம் உன் அறியாமையும் உன்னுடைய செயல்பாடும். உன் அழிவுக்கு காரணம் நீயே, உன் அறியாமையே. வாழ்த்து.